நீங்கள் நல்ல காரியங்களில் ஈடுபடுங்கள், சமுதாய பணிகளில், மார்க்கம் சார்ந்த பணிகளில், எதுவெல்லாம் உங்களுக்கு நலவுகளை பகிர்ந்து அளிக்குமோ அந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபடுங்கள். உங்கள் குடும்பம் உங்களுக்கு ஒத்துப்போகும். நான் சமுதாயத்தில் நல்ல பணி செய்கிறேன், என் வீட்டில் எனக்கு இணக்கமான சூழ்நிலையை உண்டாக்குவேன் என்று அல்லாஹ் சொன்னான். உங்கள் வீடு உங்களுக்கு இணக்கமாகும், உங்கள் மனைவி உங்கள் குணம் புரிந்து நடப்பார்கள். வஅஸ்லஹனா லஹு ஸௌஜா இன்னஹும் கானூ யுஸாரிஊன பில் கைராத். எல்லா நலவுகளிலும் அவர்கள் விரைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிறான் அல்லாஹ். நல்ல காரியத்திற்கு நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் வாழக்கூடாது. எதுவெல்லாம் நல்ல காரியம், அதில் நான் எடுக்கிற முயற்சிகளால் எங்கோ ஒருவர் சந்தோஷமாகிறார், ஒரு ஏழை நிம்மதி பெறுகிறார். இன்னொரு நல்ல காரியத்தால் ஊரு நல்லாகிறது. அதற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி எங்க வீட்டு அல்லாஹ் எனக்கு.